வாலிபங்களோடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. மாலையிடும் சொந்தம், முடி போட்ட பந்தம், பிரிவென்னும் சொல்லே அறியாதது. அழகான மனைவி, அன்பான துணைவி, அமைந்தாலே பேரின்பமே. உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
அம்மாவோட சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ் கொடுப்பாங்க அம்மாவுக்கு.
சர்ப்ரைஸ். கண்ணை முடிக்க அம்மாவுக்கு. ஐயோ, அம்மா பார்த்துருச்சே சர்ப்ரைஸ.
கிட்ட போய் கொடுங்கம்மா.
இந்த பிறந்த நாள் வாழ்த்து.
இல்ல, கப்பு சுப்புன்னு கீழே விழுகுற.
அடக்கமான பிள்ளை டபக்குன்னு
ஐயோ, இந்த அடக்க ஒடுக்கம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அடக்கொடக்கமா இருக்குமா? ப்ரோ ஓகே. ஓகே ப்ரோ, ஃபைல் அவர் அனுப்பிச்சுடுவாரு.
ஜாக்கெட்.
சரிங்க ப்ரோ, நீங்க ஏதோ வெளியே போகணும்னு சொல்லி சொன்னாரு, அவசரமா.
காட்டு.
சரி, thank you bro. Okay.
அம்மாவோட gift sorry.
Iyer பங்களா சைடு.
ரேடியோ ஆஃப் பண்ண.
இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸுக்கு போகிறோம். சுரேந்திரன் மாதிரி சர்ப்ரைஸை முன்னாடி சொல்லிக்கிட்டே வரணும். இப்போ எங்கன்னா லெட்டாசியமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த பாதை இது வழிதான் ஐயர் பங்களா பாதை வழிதான் கீர்த்தியை கூட்டிகிட்டு போனோம் பிறந்த நாளுக்கு. ஆமாம் தானே?
அது ஆமாவா இருக்கட்டும், ஆனா இது வந்து லெட்டாசியோ கிடையாது.
என்னடா, ஆனால் இந்த பாதை அதான் போகுது.
பாதை வேணா.
உனக்கு தான் ஃபோன் வருது, சர்ப்ரைஸ் ஃபோன் ஒரு கோலம். அவ்வளோதான் கூப்பிடுறதா?
ப்ரோ சொல்லுங்க ப்ரோ. நின்று தான் ப்ரோ பார்த்தோம்.
அவங்களா? இப்போ ஒரு வீடியோ பார்த்தோம்.
ப்ரோ ஃபர்ஸ்ட் அவங்க பார்க்கும்போதுமே அவங்களுக்குமே வந்துட்டு ஹைட்டாக தான் இருந்தாங்களாம் ப்ரோ.
அந்த வீடியோ லேட்டா போடுறது.
நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாக்குறப்ப பார்க்கவே இல்லை.
அம்மா, அந்த வீடியோ லேட்டா போடுறதா?
இல்லை, அவங்க வந்து 5.4.
சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு எல்லாம்.
எப்படி சர்ப்ரைஸ்?
சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ்.
எல்லாரும் சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் சொல்லிக்கிட்டே இருப்போம். எந்த சர்ப்ரைஸ்? ஆனா இது இல்லாட்டா வேற பக்கம் வந்துட்டா.
வேற இருக்குதான்.
ஏ, அவங்க குயின்ஸ் வராங்க, அவங்களுக்கு லொகேஷன் போட்டு விடு.
நான் சொல்கிறேன், அதை கட் பண்ணு.
இப்படிதானே வீடியோ எடுத்துட்டு பிறந்த நாளுக்கு.
அப்படிங்களா?
என் பிறந்த நாளைக்கு, பாலா பிறந்த நாளைக்கு நீ பண்ண சர்ப்ரைஸ்னால உனக்கு ரிவெஞ்சு.
நான் மாட்டுதான் சிக்னல் இருக்கேன், மெதுவாக வரேன் வரேன் வரேன்.
நாங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி பண்ற சர்ப்ரைஸ் இது.
இப்போ கீழே வெயிட் பண்ணட்டுமா? காரில் உட்காந்துருக்கேன். ஆமாம், மெதுவாக வரேன்.
ரிவெஞ்ச். ஆனா நீங்க ரெண்டு பேரும் சர்ப்ரைஸ் பண்ணுவீங்க, என் கூடயே தான் இருக்கீங்க, எப்ப பண்ணீங்கன்னு தெரியல எனக்கு, நிஜமா ஞாபகம் தெரியல.
உங்க கூடயே இருந்து சர்ப்ரைஸ். இன்னும் இதுக்கு மேல ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, அது ஃபைனலா உனக்கு தெரியும்.
இதுக்கு மேலயா?
இப்ப முடிச்சதுக்கு அப்புறம் ஒண்ணு இருக்கு.
இதே வாழா
எனக்கே சர்ப்ரைஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
உனக்கே சர்ப்ரைஸா? என்ன சர்ப்ரைஸா? எனக்கு தெரிஞ்ச ஆளை வர வச்சிட்டியா பாலா?
ஆ ஆ
எனக்கு எனக்கான ஆளை வர வச்சிட்டியா?
இல்லை இல்லை,
அந்த சர்ப்ரைஸ் இல்லையா? அதுதான் எனக்கு பெரிய சர்ப்ரைஸ்.
அதுக்கு ஒருத்தர் வருவார் தேடி, அவர் மே 15க்கு மேல வருவாருன்னு ஜோசியக்காரர் சொல்லியிருக்காரு. பொறுமையாரு.
ஐயோ சொல்லிவிட்டா வீடியோல
ஜோசியக்காரர் சொன்ன மே 15க்கு மேல ஜோசியம் தானே வர்றாருனாரு, அதுல ஒண்ணும் இல்லையே.
சோசியர் வராரு, இறங்கி தள்ளு. நாங்கெல்லாம் உட்காந்து உட்காந்து வரோம், நீ மட்டும் தள்ளிக்கிட்டே வா, மெதுவா போயிடலாம். எப்படி போமா? இல்லாமா? என்ன அழகா இருக்க, கியூட்டா இருக்க.
இங்க சுரேந்திரன் காணோம்.
என்னடி
உதயா அப்பா.
உதயாப்பா என்ன? உதயாப்பாக்கு என்ன?
இவன் நடுவுல வந்து கேக்குறியான், எதுக்கு அம்மா அழுகுது, எதுக்கு அதே இடத்த பாத்துக்கிட்டே இருக்கு, அப்படி என்ன அதுக்குள்ள இருந்துச்சு பாத்துச்சு அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டே இருக்கியான்.
அப்ப
நீ உட்கார்ந்து அழுதப்ப வந்து ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லி அவன் அழுதுருவானு அவனுக்கு சமாதானப்படுத்திருந்தேன். என்ன என்ன எதுக்கு அம்மா அழுதுச்சு ஷாம்?
அம்மா அழுதினா எப்படி அழுது? எப்படி அழுது?
உட்கார்ந்து கீழே சரிட்டு உட்கார்ந்த.
சரிக்கிட்டு உக்காந்தேனா? தெரியல, ஒரு மாதிரி போன டைம் அப்படிதான்.
என்ன அம்மா இவ்வளோ பெருசா அழுகுது அப்படி சொன்னியா? இவ்வளோ அழுகுது அப்படி சொன்னியா?
தெரியல எனக்கு, ஒரு மாதிரி ரொம்ப வருஷம் கழிச்சு பார்த்ததுனால எனக்கு அப்ப அந்த அந்த டயத்துல, அந்த டெத்தான டயத்துல எப்படி அழுதேனோ எனக்கு அதே ஃபீல் வந்துடுச்சு. அதை நம்ம திரும்ப அவனை பார்த்தா எப்படி எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு மாதிரி எமோஷ்னலாக இருந்துச்சு. பார்ப்போம்.
நானும் லைட்டா அழுதேன்.
ஆ
எனக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது அழுக வந்துச்சு. அப்புறம் நீ அழுத பத்தியா கதறி கதறி அப்பயே லைட்டா ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஒவ்வொரு போட்டோவா பாருங்க பாருங்கன்னாங்களா, அந்த கதவு கிட்ட பாருங்கன்னா நான் கதவு கிட்ட அமுக்கி விட்டேன்.
ஆ
கதவு கிட்ட அமுக்குனோடனே கதவு கிட்ட நான் போயிட்டேன்.
ஆ
அப்புறம் கதவு திறக்கிற மாதிரி ஆரம்பிச்சு. ஐயோ இடிச்சு இடிச்சு பக்கத்துல வர போறாரு, திரும்பவே பயந்துகிட்டே இருந்தேன். கிட்ட வந்துட போறாருன்னு சொல்லிட்டு ப்ரோ நான் இங்க இருக்கேன் தள்ளி நிப்பாட்டி விடுங்க அப்படின்னு யார்கிட்ட திரும்ப இங்கேருந்து அங்க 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 போயிருவீங்கன்னாரு. அப்புறமா தள்ளி போனதுக்கு அப்புறம் தான் உதயா வர சொன்னேன்.
பயந்தாங்களே நாய்.
டக்கு முதுகு கிட்ட வந்துட்டாருன்னா
நைட்ல தூங்கவே மாட்டேல. நைட்டு ஒத்தையில
இது வேற அசையாம இருந்துக்கே, இது வேற கண்ணுல வரும், நைட்டு வரும் அப்படியே.
எனக்கு கொஞ்ச நேரம் எனக்கு அந்த அவனை அந்த அந்த வரைக்கும் பார்த்த அந்த ஷாக்லயே இருந்தேன்னா அதை விட்டு என்னால மீளவே முடியல. அது எப்படி சொல்றது, நம்ம பார்த்துட்டோம் ஒருத்தவங்கள அப்படி பார்க்கவே முடியாதுன்ற இடத்துல பார்த்துட்டோம்னா எப்படி இருக்கும். எனக்கு மைண்ட் ஃபுல்லா அந்த எப்படி சொல்றது, அந்த இது பார்த்தோம்ல சுத்தி பாக்குறப்ப ஃபுல்லா எனக்கு அதுதான் அதுக்குள்ள இருக்கிற மைண்ட் தான் இருந்துச்சு கொஞ்ச நேரம். எங்க நின்று
போட்டோஸ் எல்லாம் நீ தான் அனுப்பிச்சு விட்டுருந்த. எல்லாமே உதயா இருக்க போட்டோ தான் அனுப்பிச்சு விட்டுருந்தேன்.
எல்லாமே அனுப்புனேன்.
அட பாவி.
எனக்கு போட்டோ பார்த்தோன்னே அதுல பார்த்தேன் நான்.
இப்ப
ஒரு அக்கா நின்று பேசிட்டு இருந்தாங்களே.
அவங்க வரேன்னு சொன்னாங்க.
ஒரு அக்கா தானே பார்த்த, விடு. சரி, நம்ம இதுக்கு மேல நம்ம சர்ப்ரைஸ்க்கு கண்ண முடிக்கலாம்.
போய் கேக் வெட்ட போறது இல்லைன்னா ஈவெண்ட் சர்ப்ரைஸ் தானே. இவன் இங்க வாழ வேண்டாம்னு சொல்லவா? இவ கண்ணு ஓட்டுக்குள்ள ஓட்டுக்குள்ள தெரியுது லைட் லைட்டா.
ஓட்டைக்குள்ள பாக்குறியா நீ?
கேமரா எங்க?
இப்ப சுமதிக்கு வந்து சர்ப்ரைஸ். கண்ணை பொத்தாம நாங்க ஓபன் சர்ப்ரைஸ் கூட்டிட்டு போக போறோம். வாங்க மேடம், இறங்கி வா, உனக்கு ஓபன் சர்ப்ரைஸ். ஆமா, ஓபன் சர்ப்ரைஸ்.
செய்யக்கூடாதா? இது பண்ணக்கூடாதா?
சுமதிக்கு சர்ப்ரைஸ்.
செல்லம்மா
பக்கத்துல வந்துட்டோமா?
ஸ்டார்ட்.
கடை திறக்கலாமா?
வேணாம் வேணாம், உள்ள அப்படியே கூட்டு வா.
படி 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 படி, நான் சொல்றேன் சொல்றேன்.
பார்த்து படி இருக்கு, படி சொல்லு. படி காலை மேல தூக்கி வைக்க சொல்லு.
ஸ்ட்ரைட்டா வா, ஸ்ட்ரைட்டா. இன்னொரு படி படி படி.
படி படி. இந்த மாதிரி வச்சுக்கணும்.
ஸ்ட்ரைட்டா வா.
படி
நீ இங்கிட்டு வந்துரு, இங்கிட்டு வந்து டக்குன்னு இங்கிட்டு வா.
படி.
படி மேல வா.
சொல்லுங்கடா, தவறுதா இல்லையா?
படம். அம்மா கீழே ஃபுல்லா படி.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
லைட்டா லெஃப்ட் திரும்பிக்கோங்க.
லெஃப்ட். இப்ப வந்து படி இறங்கணும்.
ஓகே, இறங்கணுமா?
படி எடுக்கணும்.
இரு இரு,
இறங்கு இறங்கு இறங்கு. கண்ணை முடி, கண்ணை முடிக்கும்.
அங்க பலூனா இருக்கும்.
இறங்கு.
ஏய், எனக்கு ரொம்ப தெரிஞ்சிச்சு.
அம்மா இங்க எனக்குள்ள பலூனா இருக்குமா?
அவ்வளவுதான், விடு, தெரிஞ்சிருச்சுப்பா. ஓபன் பண்ணலாமா?
இரு இரு.
Okay, 3, 2, 1. Happy birthday.
Happy birthday.
நல்லா இருக்கு.
அம்மா அங்க பாரு.
வா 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 வா.
கண்டேன் கண்டேன் என்னுடைய அவனை, தந்தேன் தந்தேன் மிச்ச உயிரை.
கண்டேன் கண்டேன் என்னுடையவனை, தந்தேன் தந்தேன் மிச்ச உயிரை.
உற்று உன்னை பார்க்கையிலே தோற்று கிடந்த தனிமையினை கற்று தந்த காதலை விட்டு போனதே.
தேடி தேடி போவோம்.
உள்ள நின்னுக்கோ.
வேற எந்த gift இல்ல, கார்ல வைக்கிற மாதிரி ஒண்ணு வாங்கி கொடுத்துருக்கேன். உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னது?
கார்ல முன்னாடி மிச்சம் எதுவும் வைக்கல, யூஸ் ஆகும்.
கார்ல வைக்கிற மாதிரி ஒரு gift வாங்கி கொடுத்துருக்கேன், உனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிரு. இதுட்ட சர்ப்ரைஸ் எங்ககிட்டயும் இல்ல, அதுகிட்டயும் இல்ல.
நம்ம கிட்ட ஓபன் பண்ணிட்டு
எப்படி சர்ப்ரைஸ் பத்தியா?
ஏ அப்படி குடிக்கும் தெரியுமா உனக்கு?
உனக்கு பிடிச்சதா எனக்கு பிடிக்கணும் அப்படின்னு சொல்றேன். ஏய் நல்லா இருக்கு. ஓ இதுக்கு தான் நீ கேட்டியா, என்னால அருவா எதுவுமே வைக்கலையே அப்படின்னு சொல்லி கேட்டியா?
உனக்கு யூஸ் ஆகும்.
ஏய் நல்லா இருக்கு நிஜமாவே. வேல் வாங்கி கொடுத்துருக்கு.
Super super super.
இல்லையே,
சார் லைட்டா பிடிக்கிறேன். அங்கே இருந்து 2x வச்சுக்கோங்க, ஜூம் கிடைக்கும்.
வேற வழியா தான் போனாங்க.
வாடா ப்ரோ, மொபைல் எங்கண்ணே?
அந்த வழியில போனாங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஃபோனுக்கு வீடியோ எடுத்து
எங்க
ஐயோ
என்னது?
அவ சொன்னா நேத்து வெள்ளை நாங்க போனாங்களா, அதனாலதான் சொல்றேன். வெள்ளை நாங்க எதுவும் வாங்கலையே. என்ன கிஃப்ட்டுக்குள்ள ஒரு கிஃப்ட் இருக்கு, என்னவா இருக்கும்?
கிஃப்ட்டுக்குள்ள ஒரு கிஃப்ட் இருக்கு.
ரிங்காதான் இருக்கும். கரெக்டா? ரிங்கு,
ஏ பாத்துடா பாத்துடா.
கெஸ் பண்றாள் பாரு.
செயின்.
ஏ பாத்து பாத்து தட்டி விட்டுறாங்க. இருங்க இருங்க இருங்க.
ஏலா ஏய் ஷாம், என்ன ஷாம்?
ஏய் கண்டுபிடிச்சிட்டேன், ரிங்கு தான்.
என்ன பெட்டிக்குள்ள பெட்டிக்குள்ள பெட்டி இருக்கு.
கண்டுபிடிச்சிட்டேன்.
நான் கண்டுபிடிக்கல. இந்த
நீ எதுக்கு ஒத்து பாத்துக்கிட்டு இருக்க?
என்ன நானும் பார்க்கணும்லையா?
குட்டி கம்மலா இருக்கும்.
நீ தானே வாங்கின.
நான் வாங்கல, கீர்த்தி தான் வாங்குச்சியா?
நீ வாங்கலையா?
ரிங்கு தான்
கீர்த்தி தான் வாங்குச்சு. சர்ப்ரைஸா.
ஓ என்னடா என்ன
ஓபன் பண்ணு.
எட்டி எட்டி பாக்குறாரு அவரு.
சொன்னேனா?
நம்ம கேட்டோம்ல. Thank you.
Okay போட்டு விட அப்படியே.
சிஸ்டர், இந்த மொபைலை மட்டும் இப்படி வச்சு எடுத்துக்கிட்டேன்.
ஆ சரி ஓகே.
அந்த பிள்ளை வரலுக்கு வாங்கி கொடுத்துருவா. அளவு
ஏன் இதோட எல்லாம் ஒண்ணுதான்.
இன்னும் போடவே இல்லையா?
பாரு, சுண்டு விரல் போட்டு விடுவாளே பாரு.
ஏய் ஆ போடு, அதில் போடு போயிட்டு.
போடு. ஏய் கரெக்டா இருக்கு.
ஓகே ஓகே,
இல்ல அது பெரிய ஹாட்டு பக்கத்துல குட்டி ஹாட்டு.
எப்படி கரெக்டா கெச்சிதமா இருக்கு பத்தியா?
சூப்பரா இருக்கு. Thank you so much.
பெரிய சூப்பர்யா.
Thank you.
Happy birthday.
நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா?
அன்னைக்கு வாங்கின டைமண்ட் ரிங் ஹார்ட்டின் அதே தான் அது. ஞாபகம் இருக்கா?
அதேதான்.
கேக் கட் பண்றது
நீ மட்டும்
ரெண்டு வரும்.
நான் வீட்டுக்கு போய் ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
Thank you. ஏன்
ரைட்டு.
எவ்வளோ குயிக்.
நல்லா இருக்கீங்க சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? எங்கேயாவது போயிட்டே இருக்கீங்க.
ம்.
அப்பா
என்ன பாப்பு?
சும்மா கை தருனே.
கொஞ்ச நேரம் லாண்டு போட,
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஆ
கொஞ்ச நேரம் லாண்டு போட.
நன்றி, thank you.
கொஞ்ச நேரம்
விஷயம்
இன்னொரு பர்த்டே வரப்போகுது, வாங்க பார்க்கலாம்.
யாருக்கு? இல்ல, இப்ப வந்து சர்ப்ரைஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆனா சர்ப்ரைஸ் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா சூப்பரா இருந்துச்சு. நான் நினைச்சேன் கேக் வெட்டுறது ஈவெண்ட் மாதிரி நினைச்சேன். அதுக்கப்புறம் அவங்க சாங் போட்டு காமிச்சது வந்து நிறைய போட்டோஸ் மெமரிஸ் எல்லாம் ஞாபகப்படுத்தின மாதிரி இருந்துச்சு. அந்த போட்டோஸ் வந்து இந்த மேடம் தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதனால அந்த மாதிரி போட்டோஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அப்புறம் சர்ப்ரைஸ் வந்து இவங்க கொடுத்த கிஃப்ட்.
அம்மா அம்மா
இதுல அம்மா பேசிட்டு இருக்கடா, கவனிடா.
ஆக்சுவலா நான் என்னடா
இந்த உங்க
இப்போ வந்து என்னன்னா இவங்க கொடுத்த சர்ப்ரைஸ் ஏன்னு கேட்டீங்கன்னா நேற்று ஃபுல்லாக எங்க கூட தான் இருந்தாங்க. இவங்க வந்து வெளியில போறதுக்கான சான்ஸே இல்லை.
யானை
நேற்று எங்க இருந்தோம், எங்கெங்க போனோம்?
நேத்து வந்து ஜேம்சனுக்கு ப்ரொமோஷனு.
ப்ரமோஷன், எனக்கு ஒரு ப்ரொமோஷன், இவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன். முடிக்கவே எப்படியோ 4 மணி ஆயிடுச்சு. 4 மணிக்கு மேலே தான் போய் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் உடனே வாய்ஸ் நோட் வேறு கொடுக்கணும்னு சொல்லிட்டு வீடை போய் வீடியோ போய் எடிட் பண்ணிட்டு உட்காந்து வாய்ஸ் நோட்டு இதெல்லாம் கொடுத்து முடிக்கிறதுக்கு 7, 7:30 ஆயிடுச்சு. நேற்று ஃபுல் டே ஒர்க்கில் தான் இருந்தோம். நான் முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டாங்க.
ஆமா,
வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு 9 மணிக்கு கால் பண்ணி 2 பேர் ஃபோனுமே எடுக்கலை. என்னடா 2 பேர் ஃபோனுமே எடுக்கல, நான் நினச்சது என்னடா அவங்க ஃபோன் எடுக்கலையே, எது எமர்ஜென்சியாக இருக்குமோ அந்த மாதிரி நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஃபோனு 2 பேரும் ஒரே டயத்தில் கூப்பிட்டாங்க. அப்புறம் கீர்த்தி ஃபோன் அட்டன் பண்ணி எங்கே இருக்கீங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்போதான் வீட்டுக்குள்ள வந்தாண்டால. என்ன இப்போதான் வீட்டுக்குள்ள, நீ போயிட்டு 7 மணிக்கு என்ன இப்போதான் வீட்டுக்குள்ள வந்திருக்கேன்னு சொல்லி சொல்கிறேன்னா, இல்லை இப்போ ஃபோனை போட்டுட்டு இப்போதான் வந்து எடுத்தேன் ஃபோனை அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தால. சரி நானும் ஏதோ ஞாபகத்தில் விட்டுட்டேன். விட்டதுக்கப்புறம் சரி அதுக்கப்புறம் வந்து இது இடையிலையும் பேசினாங்களா, ஃப்ரெண்டு கூட இருக்கேன்னு சொல்லிச்சு பாரா. சரி அதுவும் வந்து அங்கே இருக்கு, இவளும் இங்கே இருக்கா, இவன் வாய்ப்பே இல்லைன்னு நினச்சேன். எதுவுமே எடுக்க வேணான்ற ஒரு மனநிலைமை வளருது, எடுக்க வேணான்ற மனநிலைமையும் எனக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸாக ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க. என்னன்னா
சார்ஜ் இல்லை போல.
இருக்கு இருக்கு, அது அமைச்சு விட்டுச்சு.
டைமண்ட்ல ரிங்கு.
இங்க இங்க காட்டு.
ஆமாம், ஏய் சி, இது என்ன கர்மம்.
நீ மேலே இழுத்து விட்டாம வந்துட போகுது.
இது இந்த இடம் அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா டைமண்ட்ல ரிங்கு இது. ஆனால் ஆக்சுவலாக இவங்க வாங்க போகிறதுக்கான சான்ஸே கொடுக்கல. நான் கொடுக்கல மீன்ஸ் நேற்று ஃபுல்லாக ஒர்க்லேயே இருந்ததுனால. ஆனால் எப்படி எடுத்தாங்கன்றது நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். கடைசியில் பார்த்தா சந்தோஷுக்கு பெரிய thanks சொல்லணும். சந்தோஷம் அனுப்பிச்சு விட்டு வத்தலக்குண்டுல போய் நாங்கள் ப்ரொமோஷன் பண்ண கடையில் ஒரு கடையில் வந்து ஹார்ட் ரிங்கு. ஐயா அதை எப்படி காமிக்கிறது, லைட்டை பிடிக்கணுமே.
அதை அடுத்து காட்டிக்கலாம்.
ஹார்ட் ரிங்கு அதை வந்து பார்த்து அன்னைக்கு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிச்சு. சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லுவோம். என் ஹார்ட் ஒன்று பெரிய ஹார்ட் ரிங் போட்டிருந்தேன்னா, ஸோ அதனால டைமண்ட்ல எனக்கு குட்டி ஹார்ட்டாக இருந்துச்சு, அழகா க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ அதுவும் சர்ப்ரைஸாக இருந்துச்சு. நிறைய சர்ப்ரைஸ் இருந்துச்சு. ஆனால் நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு இதே எப்படி போக போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எப்படியோ போய் எப்படியோ போய் சூப்பராக ஃபினிஷ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து எங்கள் அத்தையை போய் இன்னைக்கு ஒரு வழியாக ஒரு வேலையை பார்க்க போகிறோம். அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஸோ ஃபேமிலியாக எல்லாருமே சாப்பிட போக வேறு செய்யணும், அதனால் போகலாம்.
இந்த சர்ப்ரைஸ் எல்லாமே பிளான் பண்ணி பிளான் பண்ணி
அம்மா
ஆக்சுவலாக வந்து இந்த சர்ப்ரைஸுக்கு உனக்கு சம்மந்தம் இல்லை இல்லையா?
எல்லா சர்ப்ரைஸும் பிளான் பண்ணது எல்லாமே நானு.
பண்ணது ஃபுல்லாமே கீர்த்தி.
ஏன்னா வந்து என்னோட பர்த்டேக்கும் சரி பாலாவோட பர்த்டேக்கும் யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொரு சர்ப்ரைஸும் சுமதியும் நானும் பாலா பர்த்டேக்கு நாங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி பண்ணோம்.
ஏய்
அதே மாதிரி என்னோட பர்த்டேக்கு இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி தெரியாம பண்ணாங்க. சோ நம்ம ஏதாச்சும் கண்டிப்பா பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு நானும் என்ன பண்ணலான்னு, ஆனா எனக்கு சர்ப்ரைஸும் பண்ண தெரியாதா, ஏதாச்சும் உளறி விட்டுருவேன்.
இந்த டைம்
அது மாதிரி தான் நேத்து வந்து இப்பதான் வீட்டுக்கு வந்தோன்னு உளறிட்டேன்.
நானும் அப்படிதான் நினைச்சேன். அதை மீறி ஏதாவது இருந்தாலும் கீர்த்தி உளறிடுவாளே அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். அதனால இந்த பிள்ளை எதுவுமே சொல்லலையா. நானும் அதனால சரி இன்னைக்கு போவோம், இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு முடிச்சுட்டு அப்படியே இருப்போம் அப்படின்ற மாதிரி இருந்தேன்.
இத்தனைக்கு 4 மணிக்கு வந்து வீட்டுக்கு வர்றாங்க. அந்த டைம்ல இது போவேன்னு வெளியே, அதை எப்படி உட்கார வைக்கன்னு தெரியல. சரி கொஞ்ச நேரம் 10 நிமிஷம் கழிச்சு போயேன் நல்ல நேரம் அப்படின்ட்டு, சரி அதை நாச்சும் ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி எப்படியோ போயிடுச்சு இன்னைக்கு.
சூப்பரா போச்சு நீங்க டே, சூப்பரா போச்சு இன்னைக்கு டே,
அம்மா அம்மு
பிரமாதம். சரி வாங்க, இப்போ எல்லாருமே ஃபேமிலியா போய் சாப்பிட்டுட்டு இதோட ஃபினிஷ் பண்ணிக்கலாம்.
ஆமா, அப்படியே வீடியோ எடுத்துடலாம்.
ஷாம் இங்கே பாரு.